இன்று நாம் பார்க்கப் போகும் கதை புத்திமான் பலவான். ஆலன் ஒரு புத்திசாலி சிறுவன். ஒரு நாள் அவன் கடற்கரையில் விளையாடிக் கொண்டிருக்கும் போது ஒரு மூடப்பட்ட கண்ணாடி போத்தலைக் கண்டான். ஆர்வ மிகுதியால் அந்த போத்தலை அவன் திறந்து பார்த்தான். அந்த போத்தலிலிருந்து மிகப்பெரிய பூதம் ஒன்று வெளிவந்தது. பாலன் பயத்துடன், யார் நீ என்று கேட்டான். அதற்கு அந்த பூதம், நான் தான் பூதங்களின் ராஜா. என்னை இந்த போத்தலில் ஆயிரம் வருடங்களாக அடைத்து வைத்து விட்டார்கள். என்னை நீ காப்பாற்றி விட்டாய். இப்போது எனக்கு பசிக்கிறது. நான் உன்னை கொன்று சாப்பிடப் போகிறேன் என்று கோபத்துடன் அவனை கொல்வதற்காக துரத்தியது. பாலனுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அப்போது அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. அதன்படி தைரியமாக, ஏய் பூதமே, நீ என்னை ஏமாற்றப் பார்க்கிறாய். இவ்வளவு பெரிய உருவம் உன்னால் எப்படி அடுத்த சின்ன போத்தலினுள் இருக்க முடியும்? நீ சொல்வது உண்மை என்றால் மீண்டும் அந்த போத்தலுக்கு உள்ளே சென்று காட்டு பார்க்கலாம் என்று கூறினான். அவன் சொன்னதை நம்பிய பூதம் தனது உருவத்தை சிறியதாக்கி அந்த போத்தலிற்குள் மீண்டும் சென்றது. அதற்காகவே காத்திருந்த பாலன் விரைவாக போத்தலை திறக்க முடியாதபடி பூட்டி கடலிலே வீசினான். அவனது புத்திசாலித்தனத்தால் அவன் உயிர் பிழைத்தான்.